சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய கட்சியில் நீங்கள் எப்பொழுதும் உறுப்பினராக அல்லது மெம்பராக சேரலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். எங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் இப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் காத்து கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகத்தான் இந்த வீடியோ அமைய போகிறது. அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலை வந்து ஷேர் பண்ணி ஆதரவு தாங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய சுயேட்சை குழு 17 அப்படி என்ற கட்சி எப்போ பதியப்படும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய கட்சி பதியப்படுவது மட்டும் இல்லாமல் நாங்கள் எப்பொழுதும் அந்த கட்சியில் மெம்பர் ஆவது, எப்படி மெம்பர் ஆவது அப்படின்ற எதிர்பார்ப்போடு நிறைய பேர் நிறைய கேள்விகள் உங்களுடைய மனசில் இருக்கும். அந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பதிலளிக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று ஒரு வலையொலி, அவருக்கு ஆதரவான வலையொலியில் வந்து சமூகம் அளித்திருந்தார். அந்த வலையொலியில் வந்து நிறைய அவருடைய ரசிகர்கள் அப்படின்றத விட அவருடைய பயணத்தில் வந்து பங்கேற்று கொண்டிருக்கின்ற ஆதரவாளர்கள் நிறைய கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் அவருடன் கேட்கப்பட்ட கேள்விகளில் முதலாவது கேள்வி, அதாவது வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய கட்சி எப்பொழுது பதியப்படும் அப்படின்ற விஷயம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய கட்சி பதியப்படவில்லை. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஏமாத்து வேலைகள் செய்கிறார், அவர் வெளிநாட்டில் இருக்கின்ற புலம்பெயர் தமிழர்களிடம் இருக்கின்ற பணத்தை வாங்குகிறார் அப்படின்னு சொல்லி இன்றும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக குரல் எழுப்பி கொண்டிருக்கின்ற ஒரு சில சமூக வலையொலி தளங்கள் இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய பெயரை பயன்படுத்தி பணத்தை சம்பாதித்து தம்வசப்படுத்தி கொண்ட வலையொலி தளங்களும் இருக்கின்றன. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வைத்து சம்பாதித்தவர்கள் நிறைய பேர் அப்படின்னு சொல்லலாம். இப்படியே இருக்கின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பயன்படுத்தி பணத்தை சம்பாதித்தவர்கள் அந்த பணத்தை குறிப்பிட்ட நபரிடம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் கொண்டு போய் சேர்க்காமல் அவருக்கு எதிரான கருத்துக்களை சொன்னது மட்டுமில்லாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வெளிநாடுகளிடம் இருக்கின்ற புலம்பெயர் தமிழர்களிடம் பணம் சேகரிக்கிறார், கட்சியை பதியவில்லை, கட்சி பதிவது என்று சொன்னால் அதுக்கான பல்வேறுபட்ட திட்டங்கள் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நிறைவேற்றவில்லை. இப்படி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் தொடர்ச்சியாக அவர் மீது முன்வைக்கப்பட்டு கொண்டிருந்தாலும் அதுக்கு கருத்து சொன்ன டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா எப்படி இலங்கையினுடைய சட்டத்திட்டத்துக்கு அமைவாக தன் கட்சி ஒரு சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய கட்சியை பதிவது அப்படின்னு சொல்லி தன்னுடைய விளக்கத்தை சொல்கின்ற பொழுதும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற அல்லது இருந்து இயங்குகின்ற ஒரு சில வலைத்தளங்கள் அல்லது வலையொலி தளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. டாக்டர் பொய் சொல்கிறார் அப்படின்றதன் அடிப்படையில் சொல்லப்பட்டது. அதுக்கு அப்புறமாக டாக்டர் அந்த விஷயங்கள், அதாவது அந்த வலைத்தளங்களில் வருவது, கருத்து சொல்வது, அவர்களுடைய கருத்துக்களை வந்து தவிர்ப்பது, இவ்வாறான விஷயங்களை ஈடுபட்டு கொண்டு வந்தார். ஆனால் அதுக்கப்புறமாக அந்த தளங்கள் எல்லாமே, அந்த வலைத்தளங்கள் எல்லாமே வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக செயற்பட தொடங்கின. டாக்டர் அர்ச்சுனாவை அவமானப்படுத்துவதே வந்து ஒரு பெரிய ஒரு குறிக்கோளாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்றன, இன்றும் இயங்குகின்றன. ஆனால் அவரை பயன்படுத்தி தாங்கள் பெற்ற பணங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி இன்று வரை எந்த விதமான கணக்குகளும் இல்லை. ஆனால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்காக பணம் கொடுத்தோம் அப்படின்றதன் பேரில் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றவர்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்காக இந்த தளங்களிடம் பணம் கொடுத்தோம், இந்த நபர்களிடம் பணம் கொடுத்தோம்னு சொல்லி முன்வராவிட்டாலும் நாங்கள் டாக்டருக்காக பணம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி டாக்டர் அந்த பணத்தை அவர் ஏமாத்திட்டார் என்று சொல்கின்ற நபர்களும் இருக்கிறார்கள். ஆனால் கொடுக்கப்பட்டது வேறு நபரிடம், அவமானப்பட்டது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இது சம்பந்தமாக நிறைய இடங்களில் நிறைய பிரச்சனைகள் நடந்தாலும் இதை கடந்து டாக்டருடைய கட்சிகள் பதிகின்ற வேலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த கட்சிகளை என்ன ஒரு சில நாட்களில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பதிந்து விடுவார். இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 2026ஆம் ஆண்டு 28ஆம் திகதி, 28 29 முடியுது. அதுக்கு முன்பதாக கட்சிகள் பதிகின்ற வேலைகள் முடிவடைய வேண்டும். அந்த குறிப்பிட்ட இதுவரை காலமும் சுயேட்சை குழுவாக இருக்கின்ற பொழுது தன்னுடைய கணக்கறிக்கைகள் வருவதற்காக தாமதித்துக் கொண்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கணக்கறிக்கைகள் எல்லாமே கிடைக்கப்பெற்று விட்டது. இந்த எதிர்வருகின்ற வாரத்தில் தன்னுடைய கட்சியை பதிந்து விடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதில் பெரிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அவருடைய ஆதரவாளர்கள், அது டாக்டருக்கு ஆதரவு கரம் கொடுக்கின்ற புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களும் சரி, தாயகத்தில் இருப்பவர்களும் சரி, என்று சொன்னால் அந்த வலையொலி நேர்காணல் அல்லது வலையொலிகளில் வந்து கதைக்கின்ற பொழுதும் இலங்கையில் இருக்கின்ற சட்டத்தரணிகள் கூட வந்து டாக்டருடைய பாதுகாப்பு சம்பந்தமாக ஆதரவுக்கு குரல் கொடுத்திருந்தார்கள். டாக்டர் நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து இலங்கையிலும் சரி புலத்திலும் சரி ஆதரவு கூடிக்கொண்டிருக்கிறது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய கட்சியினுடைய பதிவு வேலைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமாக அவருடைய கட்சி இந்த வருடம் 2026ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம்தான் அதுக்கான முடிவுகள் தெரியும். ஆனால் டாக்டர் சொல்லியிருந்தார், தன்னுடைய கட்சியில் வந்து தான் எல்லா விஷயங்களும் சரியான முறையில் 100க்கு 99% சரியான முறையில் வந்து நான் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். எங்கேயாவது அதுக்குள்ள வந்து நுணுக்கங்கள் பார்த்து தன்னுடைய கட்சியை பதியக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏதாவது செய்தாலும் மற்றபடி நான் எல்லா விஷயங்களையும் சரிவர செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணக்கறிக்கைகள் வந்து கிடைத்து விட்டது நேற்று வெள்ளிக்கிழமை.
தான் நிச்சயமாக இந்த வாரங்கள் இந்த எதிர்வரும் வாரத்தில் வந்து நிச்சயமாக இந்த கட்சியினுடைய பதிவு வேலைகள் முடிந்ததுக்கு அப்புறமாக, கட்சி பதிந்ததுக்கு அப்புறமாக தன்னுடைய பஃப்ரா அப்படின்ற பேரில் வந்து இந்த கட்சி நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி, இதுவரைக்கும் சுயேட்சை குழு 17 அப்படின்றது வந்து இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய கட்சியில் வந்து மெம்பராக நீங்கள் எப்படி சேரலாம் அப்படின்ற விஷயம் வந்து பேசப்பட்ட பொழுது அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், புலத்திலும் சரி தாயத்திலும் சரி எவ்வளவு கட்டணம் வேண்டுவது, ஒவ்வொரு வருட கட்டணம் எவ்வளவு, மாத சந்தா எவ்வளவு அப்படின்ற அதை தாண்டி வங்கி கணக்குகள் திறக்கவில்லை. அதாவது தேர்தல் திணைக்களம் வந்து கட்சியை பதிவு செய்ததுக்கு அப்புறமாக அதெல்லாம் ஓகே பண்ணி வந்ததுக்கு அப்புறமா தான் தான் வந்து வங்கி கணக்கு திறந்ததுக்கு அப்புறமாக இது சம்பந்தமாக யோசிக்கலாம். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு கட்சி சம்பந்தமாக நிதி தேவைகள் எதுவும் இல்லை. தன்னுடைய சம்பளத்தில் வந்து கட்சியினுடைய தேவைகள் அல்லது இப்போ இருக்கின்ற சுயேட்சை குழு 17னுடைய தேவைகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எல்லாமே வந்து அதன் ஊடாக நடைபெறுவதனால பஃப்ரா கட்சி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் தான் அதனுடைய முடிவு கிடைக்கும். டிசம்பர் முடிவு கிடைக்கின்ற பட்சத்தில் அதுக்கப்புறமா வங்கி கணக்குகள் திறந்ததுக்கு அப்புறமா தான் நாங்கள் எப்படி உறுப்பினர்களை உள்வாங்குவது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே சொல்லப்பட்டது. அதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தால், அதை கூகுள் அக்கௌண்டின் ஊடாக அவர் ஒரு லிங்கை வந்து கிரியேட் பண்ணி அந்த லிங்கின் ஊடாக புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய பேர் விவரங்களை வந்து நீங்கள் அதில் நீங்கள் பதிவேற்றி விட்டீங்கன்னு சொன்னால் அவருக்கு அதுக்கான விவரங்கள் எல்லாமே சரி பார்க்கப்பட்டு உங்களுடைய புகைப்படங்களும் சரி தரவேற்றம் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறமாக எல்லாம் சரிபார்க்கப்பட்டு உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டு நீங்கள் தான் உண்மையான நபரா அப்படின்றத வந்து விசாரித்து முடிவெடுத்ததுக்கு அப்புறமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய கட்சியினுடைய அடையாள அட்டைகள் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி, இதனுடைய பணம் எவ்வளவு, சந்தா பணம் எவ்வளவு அப்படின்ற விஷயங்கள் இன்னமும் தீர்மானிக்கப்படவில்லை. ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு வேறுபடும் அப்படின்றதும் அவருடைய அந்த மத்திய குழு அல்லது அதுக்காக செயற்படுகின்ற குழு இது சம்பந்தமான தீர்மானங்களை எடுக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அந்த வலியொலியில தோன்றி தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்லியிருந்ததை வந்து காணக்கூடியதாக இருந்தது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று கிட்டத்தட்ட 4 மணத்தியாலங்கள் அதில் அத்தனை ஆதரவாளர்களும் கேட்ட கேள்விகளுக்கு தெளிவாகவும் பொறுமையாகவும் பதில் சொல்லியிருந்தார். இதில் சிங்கள நண்பர்கள், முஸ்லீம் நண்பர்கள் எல்லாருமே வந்து நிறைய விடயங்களை வந்து கேட்டது மட்டும் இல்லாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய அரசியலில் வந்து அவர் என்ன செய்ய போகிறார், அவருடைய அரசியல் திட்டங்கள் என்ன, அவருடைய மக்களுக்கான அரசியலில் வந்து அவர் என்னென்ன விஷயங்களை வந்து முன்வைக்கிறார், இவ்வாறான சம்பவங்கள், இவ்வாறான சம்பாஷணைகள் எல்லாமே வந்து பேசப்பட்ட விடயங்களையும் வந்து நாங்கள் அந்த நேர அந்த வலையொலித்தளத்தில் வந்து காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல நிறைய விடயங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஆகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அந்த மக்கள் சந்திப்பில் அல்லது வந்து அந்த இணைய மக்கள் சந்திப்பில், இணைய வலைத்தள மக்கள் சந்திப்பில் வந்து பேசிக்கொண்ட விஷயங்களும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய கட்சியில் நீங்கள் சேரணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்தால் இதான் நடைமுறை அப்படின்றதை வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எதிர்வருகின்ற இந்த வருடம் எதிர்வருகின்ற டிசம்பர் மாதம் அவருடைய கட்சிகள் எல்லாம் பதிந்து அதுக்கப்புறமா தான் நீங்கள் உங்களுடைய உறுப்புரிமையை அவருடைய கட்சியில் வந்து பெற முடியும் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.